ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு ஆச்சாரியனை ஆசிரயித்த இரண்டு சிஷ்யர்கள், அதிலே ஒரு சிஷ்யரானவர் ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று அறிவு பெற்றவராகவும் இருக்கார். இன்னொருத்தர் ஆச்சாரிய சம்பந்தம் மட்டுமே பெற்றவரா இருக்கார், அறிவு அற்றவரா இருக்கார். இது எப்படி சாத்தியம் என்னால் இதற்கு பதில் பாபக்ஷீணம் ஆகாமையாலே என்று கருத்து சொல்றார்கள் பூர்வர்கள் ஒரு வாக்கியத்தில். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த இரண்டாம் அவருக்கு, இரண்டாவது சிஷ்யரானவருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் மாத்திரமே இருக்கு, ஆனால் அறிவின்மையால் அறிவு இல்லாமல் இருக்கார், அறிவின்மை அப்படிங்கிறது கொண்டவரா இருக்கார். அப்படின்னா பாபம் கழியவில்லை அப்படின்னு அர்த்தம். பாபம் கழியாமையாலே இப்படி அறிவின்மையாக அறிவில்லாமலாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்றார். ஆக ஆச்சாரியன் ஸ்ரீபாதத்திலே ரெண்டு பேர் ஆசிரியித்தார்கள். ஒருவர் ஞானாதிகராகவும் ஒருவர் சம்பந்த மாத்திரமே உடையவராகவும் இருக்கார் என்றால் அதற்கு காரணம் பாபட்சீனம் ஆகாமையாலேன்னு சொல்லிவிட்டார். சரி, பாபம் கழியாதது அப்படின்னு சொன்னா அப்ப ஆச்சாரியனை ஆசிரயித்தது அப்படிங்கிறது எப்படி பொருந்தும்? ஆசிரயிக்க கூடுமோ? அப்படியானால் ஆசிரயிக்க முடியுமா? எப்படி ஆச்சாரியனை ஆசிரயித்ததுதான் எப்படி பொருந்தும் அப்படின்னு கேள்வி. அதுக்கு அடுத்த கேள்வியா கேட்கிறார். பாபம் கழியவில்லைன்னு சொல்றீர், ஆனா ஆச்சாரியனை ஆசிரயித்தது அப்படிங்கிறது எப்படி பொருந்தும் என்றால் அதற்கு பதில் பாவங்கள் மூன்று வகையாக இருக்கின்றது, அதனாலே பொருந்தும் அப்படின்னும் இதுக்கு பதில் சொல்றார்கள். அதுக்கு ஒரு திருஷ்டாந்தத்தையும் நமக்கு காட்டுறார்கள் பூர்வர்கள். ஒரு பொண்ணுக்கு மூன்று வகையான பாபங்கள் அவளுடைய பேறுகளை தடுக்கின்றது அப்படின்னு சொல்றார். பாபந்தான் த்ரிவிதமாக இருப்பதனாலே சாத்தியம். ஒரு ஸ்திரீக்கு மூன்று பிரதிபந்தகம் உண்டாவது போலே, ஒரு ஸ்திரீயானவள் ஒரு பெண்ணுக்கு அவள் பெறக்கூடிய பேட்டை தடுப்பதான மூன்று விதமான பாவங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். முதல்ல ஒரு பாபம் என்ன செய்யறது? கல்யாணம் ஆகாதபடிக்கு தடுக்கின்றது, ஒரு விதமான பாபம். ரெண்டாவது, கல்யாணம் ஆனாலும் கூட ஒரு பாவமானது கணவனுக்கும் மனைவிக்கும் மனவேற்றுமை முதலானவைகள்லாம் உண்டானபடிக்கு செய்து எப்பொழுதும் சேர்ந்திருக்கும்படியாக இருப்பதற்கு தடையா இருக்கு, தடுக்கின்றது அப்படின்னு சொல்றார். அவனோடு சேர முடியாதபடிக்கு தடுக்கின்றது, ஒற்றுமையாய் சந்தோஷித்திருக்கும்படியாய் இல்லாமல் இருப்பதற்கு தடுக்கின்றதுன்னு சொல்றார். இது ரெண்டாவது ஒரு விதமான பாபம். மூன்றாவது, கணவனோடு கூடியிருந்தாலும் கூட சேர்ந்திருந்தாலும் கூட அவளுக்கு ஒரு பிள்ளை அப்படிங்கிறது உண்டாகாதபடிக்கு தடுக்கின்றது அப்படின்னு இந்த மூன்று விதமான திருஷ்டாந்தத்தை சொல்றார் இங்கே.
ஒரு பாபமானது கல்யாணமாகாதபடிக்கு தடுக்கிறது, ஒரு பாபம் சந்தோஷித்திருக்க முடியாதபடி தடுக்கின்றது, சந்தோஷித்திருந்தாலும் பேரு அப்படிங்கறது அவளுக்கு கிடைக்காதபடிக்கு தடுக்கின்றது அப்படின்னு. பாணிக்கிரகணம் பண்ண ஒட்டாத பாபமும், பர்த்தாவோடு சம்ஸ்லேஷிக்க ஒட்டாத பாபமும், புத்திரரின்றிக்கே இருக்கின்ற பாபமும் அப்படின்னு சொல்றார். இவை பர்வ கிரமத்தாலே போமா போல. இதெல்லாம் இவளுக்கு இது போல சில அதிகாரிகளுக்கு ஒரு பாபம் தன்னை ஆச்சாரியனிடத்துல சேர முடியாதபடிக்கு தடுக்கின்றது. ஆச்சாரியனிடத்துல சேராமல் இருக்கார் அப்படின்னா வந்து சிஷ்யனானவன் செய்த பாப்பம், அந்த பாபம் ஒரு விதமான பாபத்தினாலே ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்படாதபடிக்கு தடுக்கின்றது. சரி, ஆசிரியித்து விட்டோம் அப்படின்னா மத்தொரு பாபமானது என்ன செய்யறது, இவனுக்கு அதிகாரத்தை சாதித்து கொடுத்தும் ஞானம் உண்டாகாதபடிக்கு தடுக்கின்றது. ஒரு பாபம் ஆச்சாரிய சம்பந்தமே கிடைக்க முடியாதபடி செய்கின்றது. மத்தொரு பாபம் இருக்கே, அது என்ன செய்யறது, ஆச்சாரிய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தினா கொடுத்தாலும் கூட இவனுக்கு சம்பந்தம் மாத்திரமே உண்டு, அதை தவிர ஞானம் அப்படிங்கறது ஏற்படாதபடிக்கு தடுக்கின்றது. மற்றொரு பாபம்னு கேட்டா ஞானம் உண்டான பின்பும் பகவத் பாகவத அபச்சாரங்களை விளைத்து பிராபியமான மோட்சம் உண்டாகாதபடிக்கு தடுக்கின்றது அப்படின்னு. இவனுக்கு என்ன செய்யறது, சரி ஆச்சாரிய சம்பந்தம் இவனுக்கு ஏற்பட்டு விட்டது, அதற்கு பின்னே இவன் ஞானமும் ஏற்பட்டு விட்டது. ஆனா பகவத் பாகவத அபச்சாரங்கள்லாம் இவன் செய்ததன் காரணமாக விளைத்து இவன் பிராபியமாய் பேராய் நினைத்திருக்கக்கூடியதான மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்க முடியாதபடிக்கு தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இவை பர்வக்கிரமத்தாலே போமா போலே. ஆனா இதெல்லாம் எப்பொழுது போகும் அப்படிங்கன்னா, இந்த மூன்று பாபங்களும் ஆச்சாரிய உபதேசம், பகவத் பாகவத அபச்சார மின்மை, ஆச்சாரிய அபிமானம், பகவத் பாகவத ஆச்சாரிய அபிமானம் முதலானவைகளாலே சிறிது சிறிதாக நீங்கும் அப்படின்னு சொல்றது போல இவை எல்லாம் நீங்கிவிடும். அதிகாரிக்கு சமர்ப்பண விரோதி க்ஷயமும் சாதன விரோதி க்ஷயமும் பிராப்திய விரோதி க்ஷயமும் என்று இவை மூன்றும் பர்வக்கிரமத்தாலே போக வேண்டும் ஆகையாதேன்னு சொல்றார். இப்ப பார்த்தோமே, அதிகாரிக்கு சமர்ப்பண விரோத க்ஷயம் அப்படின்னா ஆச்சாரியனிடத்துல சென்று தன்னையே அவருடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து சம்பந்தம் பெறுவது அப்படிங்கிறது தடையா இருக்கு. அதனால க்ஷயம்ங்கிறார், விரோதி க்ஷயம். சாதன விரோதி க்ஷயம். அடுத்தது சம்பந்தம் ஏற்பட்டது, ஆனா இவனுக்கு ஞானம் அப்படிங்கிறது ஏற்படாதபடிக்கு தடுக்கின்றது ரெண்டாவது பாபம். மூன்றாவது பிராபிய விரோதி க்ஷயமும் அப்படின்னா சம்பந்தம் ஏற்பட்டு விட்டது, ஞானமும் ஏற்பட்டு விட்டது, ஆனா இவன் செய்யக்கூடிய பகவத் அபச்சார பாகவத அபச்சார பலவிதமான அபச்சாரங்கள் ஏற்படும்படிக்கு விளைத்து ஏற்படுத்தி இவனுக்கு மோட்சம் அப்படிங்கிற உபாயம், பேரு, கைங்கரியம் அப்படிங்கறது எல்லாம் இவன் அடைய முடியாதபடிக்கு தடுக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இதெல்லாம் நீங்க வேண்டும்னா இதற்கு என்ன வழி? பகவத் அபிமான, பாகவத அபிமானம், ஆச்சாரிய அபிமானம், ஆச்சாரிய உபதேசம், இதெல்லாம் ஏற்பட்டு இவனுக்கு படிப்படியாக எப்படி நீங்குமோ அதுபோல இவனுக்கு இந்த பாவங்கள்லாமும் கழியும் அப்படின்னு பதில் சொல்றாராக. ஒரு ஆச்சாரியனிடத்துல ரெண்டு வைஷ்ணவர்களுக்கு ஒரு ஒரு சிஷ்யனானவனுக்கு சம்பந்தமும் ஞானமும் ஏற்பட்டது, மற்றொருவனுக்கு சம்பந்தம் மாத்திரமே இருக்கு, ஞானம் ஏற்படவில்லை அப்படின்னா இதெல்லாம் பாபம் கழியாமையாலே என்பதற்கு அழகான திருஷ்டாந்தம் மூலமாகவும் நமக்கு இங்கே எடுத்து காட்டுகின்றார். அந்த பாபம் கழிய வேண்டும்ங்கிறதுக்கும் பதில் சொல்றார். பகவத் அபிமான, பாகவத அபிமான, ஆச்சாரிய அபிமான உபதேசத்தாலே அது ஏற்பட்டு சிறிது சிறிதாக கழியும். அதனாலே அவருடைய சம்பந்தமும் அவரிடத்திலே ஞானமும் நாம் பெற வேண்டிய பேரும் நமக்கு சித்திக்கும் என்பதையும் அழகாக இந்த வாக்கியத்திலே பூர்வர்கள் மிக அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். இதுபோலே பல அனுபவங்கள் தொடர்ந்து நாம் தினமும் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.